நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு மிஷினரியை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த மாதத்தில் கூட நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Daniel Mart Buntain அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினரியை பற்றி தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த மார்க் பன்டைன் வந்து Canada வில் வின்னிபெக் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து 1923வது வருஷம் ஜனவரி 26ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. இன்னைக்கு தான் வந்து அவரோட பர்த்டே. இவரோட அப்பா வந்து ஒரு பெண்டிகாஸ்டல் பாஸ்டர். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரீச்சர். அவங்க அப்பாவோட பிரசங்கத்தெல்லாம் வந்து கேட்கும்போது இவருக்கும் வந்து அவங்க அப்பாவை மாதிரி நல்ல ஒரு பிரசங்கியாராக மாறணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை இருந்தது. அவங்க அம்மா வந்து நல்ல ஆண்டவருக்கு பயந்த ஒரு அம்மா. பசங்களெல்லாம் வந்து நல்ல ஒரு தெய்வ பக்தியில் வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. இவர் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து மிஷினரிகளோட பயோகிராஃபியை வந்து ரொம்பவே வந்து ரீட் பண்ணுவார் ஆசையாக. அதனால் இவருக்குள்ளே வந்து மிஷினரியாக போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தாகம் வந்து சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வந்து இவரை ரொம்பவே வந்து இன்ஸ்பயர் பண்ண மிஷினரிஸ் யார் அப்படின்னா, ஆப்ரிக்கா, லைபீரியா அந்த நாடுகளுக்கு போய் ஊழியம் செஞ்ச கென் ஸ்டீவன்சன் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினரி, அப்புறமா வந்து ரூத் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினரி, இவங்கெல்லாம் வந்து இவரை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணவங்க. இவர் வந்து இருந்தாலும் ஆண்டவர் வந்து நம்மளை அழைக்கணும், எங்கே போக சொல்கிறாரோ அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி இவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் வந்து இவர் வந்து ஒரு 16 வயசில் இருக்கும்போது டொரோண்டாவில் வந்து ஒரு கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த கடையில் கூட அவர் வந்து அவ்வளோ உண்மையும் உத்தமமாக வந்து அந்த வேலையை வந்து அவர் செஞ்சிட்டு இருந்ததுனால அந்த கடையிலையும் அவரோட ஓனர்கிட்டலாம் வந்து இவருக்கு ஒரு நல்ல அப்ரிசியேஷன் இருந்துச்சு. அப்புறம் வந்து இவர் ஒரு ரேடியோ ப்ராட்காஸ்டராக வந்து அப்புறம் ஒரு வேலை கிடச்சி அந்த வேலைக்கு வந்து இவர் போய் ஜாயின் பண்ணிட்டார். ஒரு நாள் வந்து இவர் வேலையை முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து நைட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கும்போது ஆண்டவர் வந்து இவரை ஊழியத்துக்கு அழைக்கிறத வந்து இவர் உணர்ந்தார். உடனே வந்து அவர் முழங்கால் படியிட்டு அவரை முழுவதுமாக வந்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறாரு. நான் உடனே வந்து என்னோடய வேலையை நான் ரிசைன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ஊழியத்துக்கு என்னை அனுப்புகிறீங்களோ நான் போகிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உடனே வந்து அவர் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறாரு. அவர் என்ன வந்து ஜெபிச்சார் அப்படின்னா, ஆண்டவரே இந்த உலக காரியங்களை இச்சிக்கும் தன்மையை என்னிடத்துல இருந்து எடுத்து போடுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜெபிக்கிறாரு. ஜெபிச்சுட்டு நான் வந்து உங்கள் ஊழியத்தை செய்கிறதுக்கு நான் வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. அப்புறமா வந்து ஆண்டவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு கொடுத்த ஒரு ஊழியம் வந்து வாட்ரோஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு சபையில் வந்து போதகராக வந்து அவர் ஊழியத்துக்கு போகிறாரு.
ஃபஸ்ட்டு வந்து அவர் போனப்போ அந்த சபையில் வந்து வெறும் 6 விசுவாசிகள் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த 6 விசுவாசிகளையும் வந்து அவர் அவ்வளோ வந்து நல்லா வந்து வழிநடத்தி கொண்டு போனார். அந்த ஒரு பீரியட் வந்து இவர் வாழ்க்கையில் வந்து நிறைய வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நிறைய சேஞ்சஸை வந்து இவர் பார்த்துருக்காரு. ஆண்டவர் வந்து அவரை உருவாக்குன ஒரு பீரியட் தான் வந்து அந்த ஒரு டைம். அதுக்கப்புறமா வந்து இவருக்கும் ஹில்டா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவுக்கும் வந்து 1944வது வருஷம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. இவங்க வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவரோட ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்கிறாரு, வெளிநாட்டுக்கு வந்து நான் மிஷினரியாக போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அழைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் வந்து இங்கே வர்றதுக்கு, இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து இந்தியாவுக்காக ரொம்பவே வந்து அழுது புலம்பி வந்து ஜெபிப்பாராம். ஒருவேளை ஆண்டவர் வந்து இந்தியாவுக்கு இவர் வரணும் அப்படின்னு சொல்லி இவர் மேலே ஒரு விஷன் வச்சிருந்ததுனாலயோ என்னவோ தெரியல, இவருக்கு வந்து இந்தியா மேலே வந்து அவ்வளோ ஒரு வந்து பாரம் இருந்திருக்கு. அவர் வந்து இந்தியாவுக்காக அவ்வளோ வந்து அழுது புலம்பி வந்து இவர் ஜெபிப்பாராம். அப்புறமா வந்து இவர் வந்து அவர் ஒய்ஃப் கிட்ட மட்டும்தான் வந்து இந்த காலிங் பற்றி சொல்லியிருந்தார். ஆனால் அவர் இருந்த வந்து அந்த மிஷன் அந்த ஆர்கனைசேஷனில் இருந்து அவரை வந்து உடனே நீங்கள் இந்தியாவில் இருக்கிற Calcutta வுக்கு வந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர், அவரோட ஒய்ஃப், அப்புறம் அவரோட ஒரு வயசு பெண் குழந்தை, இவங்க எல்லாரும் வந்து 1954வது வருஷம் அக்டோபர் மாதத்தில் கிளம்புறாங்க. நியூயார்க்ல இருந்து கிளம்புறாங்க. கப்பலில் வந்து வராங்க. இங்கே வந்து எப்போ சேர்றாங்கன்னா ஆகஸ்டில் கிளம்பி அக்டோபரில் வந்து இங்கே Calcutta வந்து ரீச் ஆகுறாங்க. இங்கே வந்ததும் அப்போ வந்து அவருக்கும் தெரியாது, இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது, மிஷன் ஆஃப் மர்சியோட ஆரம்பமாக ஒரு அற்பமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு வந்ததும் இங்கே அவ்வளோ ஈஸியாக இல்லை. இங்கே இருக்கிற கல்ச்சர் எல்லாமே வேறு, இங்கே இருக்கிற மக்களோட கஸ்டம்ஸ் எல்லாமே வந்து அவருக்கு வித்தியாசமாக இருந்திருக்கும். அதுவும் அந்த ஒரு வயசு குழந்தையோட அந்த கப்பலில் வந்து வந்ததெல்லாம் வந்து அவ்வளோ, அந்த 2 மாதம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்ததெல்லாம் அவ்வளோ ஈஸியாக இருந்திருக்காது. இங்கே வந்து அவர் அவ்வளோ நிறைய டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. வந்து வந்து ஒரு சில வாரத்தில் வந்து ஒரு சபையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு ஆராதனை வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு காலி இடத்துல வந்து ஒரு டென்ட்டு போட்டு வந்து அவங்க ஊழியத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய தேவைகள், பண நெருக்கடி, தனிமை, கஷ்டம் எல்லாமே வந்து இருந்திருக்குது. அப்போ வந்து ஒரு நாள் வந்து இவர் அந்த டென்ட்டில் வந்து ப்ரீச் பண்ணிகிட்டு இருக்கும்போது, பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பிச்சை எடுக்கிற மனுஷன் வந்து கேட்டாராம், போதகரே, முதல்ல வந்து எங்களுக்கு பசிக்கு வந்து சாப்பாடு கொடுங்க, அதுக்கப்புறமா அவங்க பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னது வந்து இவரோட உள்ளத்தில் வந்து ஆழமாக தொட்டுச்சு. உடனே வந்து இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அப்போ வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஆண்டவரை பற்றி சொல்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு அதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் நிறைய வந்து இப்போ நிறைய அவருக்கு பண தேவைகள் எல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அவ்வளோ கஷ்டத்துலையும் நிறைய ஏழைகளுக்கு, இன்னும் வந்து போதையில் அடிமையானவங்களுக்கு, குடிப்பழக்கத்தில் அடிமையானவங்களை அவங்களெல்லாம் போய் சந்தித்து பேசுறது, அவங்களுக்கு போய் ஆண்டவரோட நற்செய்தியை சொல்கிறது, இதனால் வந்து நிறைய ஜனங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டாங்க. அப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு, ஏழைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது அந்த ஊழியத்தோட மேன்மையையும் அந்த வளர்ச்சியையும் நிறைய மக்கள் வந்து ஆண்டவரை பற்றி அறிந்து கொண்டதையும் அவர் பார்க்கும்போது அவருக்கு வந்து அந்த கஷ்டம்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. இப்போ அப்புறம் வந்து நிறைய பிள்ளைகள் வந்து இங்கே ஸ்கூலுக்கு போக முடியாத நிலமை, இன்னும் அந்த Calcutta வில் வந்து அந்த குடிசை பகுதியில் இருந்த குழந்தைங்கள்லாம் வந்து படிக்க முடியாத இதில் நிலமையிலலாம் இருந்தப்ப அதையெல்லாம் பார்த்து அவருக்கு ஒரு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சு. ஆண்டவரோட கிருபையால் 1964வது வருஷம் 230 மாணவர்களோட அசம்பிளி ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறமா ஒரு டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட், அப்புறம் ஒரு காலேஜ், இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து அந்த ஸ்கூல் வந்து 10,000 மாணவர்கள் வந்து படிக்கிற அளவுக்கு ஒரு 20 பள்ளிகளாக வந்து இப்போ அது அந்த மிஷன் ஆஃப் மர்சி அந்த மிஷன் மூலமாக ஸ்கூல்ஸ் வந்து நிறைய இருக்குது. 1965வது வருடம், அடுத்த வருடத்தில் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்கூலுக்கு வர அந்த குழந்தைங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு லஞ்சு வந்து கொடுக்கலாம், சாப்பாடு வந்து ஒருவேளை சாப்பாடு ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து அப்போ ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் வந்து அந்த மிஷன் ஆஃப் மர்சி மூலமாக அந்த Calcutta வில் அது அப்படியே வந்து அந்த Calcutta குடிசை பகுதிகளில் இருக்கிற ஜனங்கள் வரைக்கும் அவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த திட்டத்தை விரிவு பண்ணி இப்போவும் டெய்லி வந்து 20,000 மக்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி வந்து இதை இன்னும் வந்து அந்த மிஷன் வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அவர் அந்த டென்ட்டு போட்டு ஃபஸ்ட்டு அந்த சர்ச் நடத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஒரு புயல்லாம் ரொம்ப அதிகமாக வந்ததும் அந்த இடத்துல வந்து அந்த டென்ட்டு ஃபுல்லாக வந்து நாசமாக போயிடுச்சு. அதனால் வந்து அந்த அங்கே வந்து அவரால் திரும்ப வந்து கண்டினியூ பண்ண முடியல. இப்போ வந்து வேறு ஒரு இடம் வேணும் அப்படின்னு அவர் நினைக்கும்போது ஒரு Calcutta வில் வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு நைட் கிளப் நடக்கும். அதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து அவருக்கு அந்த இடத்த வந்து கொடுக்குறாங்க சர்ச் வந்து நடத்துறதுக்கு. அப்போ வந்து அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்களாம், கீழே வந்து நரகம் இருக்குது, மேலே வந்து பரலோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கிண்டலாக வந்து பேசுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அவர் சரி இந்த நம்ம வேற ஒரு இடத்துல இன்னும் வந்து நிறைய விசுவாசிகள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க, சர்ச்சை வந்து கொஞ்சம் சொந்தமாக ஒரு நிலம் வாங்கி சர்ச்சு கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறப்ப அந்த டென்ட்டு போட்டு அந்த அந்த இடம் தான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. அதோட அந்த லேண்டோட ஓனர் யாருன்னா ஒரு முஸ்லீம். அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் ஃபஸ்ட்டு அந்த இடத்த வந்து அவருக்கு கொடுக்கறதுக்கு பணத்துக்கு தான் கொடுக்கறதுக்கு வந்து அவர் முன் வரலை. அப்புறம் ஆனால் ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் அந்த இடத்த வந்து அவர் விற்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க.
அப்புறம் வந்து அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு சர்ச் வந்து கட்டி ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ஊழியத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. அந்த வயதான அந்த முதியவர் வந்து மரிக்கும் போது அவரோட மகன்கள் கிட்ட சொல்லிட்டு இறந்தாராம். அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இடம் இருந்துச்சாம். நான் இறந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த இடத்த வந்து விற்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்கள் வந்து மார்க் பண்டைனுக்கு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, அவங்களும் வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஸ்கூலெல்லாம் வந்து அந்த லேண்டில் தான் அந்த அவரோட மகன்கள் வந்து கொடுத்த அந்த லேண்டை வாங்கி தான் வந்து அந்த ஸ்கூல் எல்லாமே அவர் வந்து கட்டியிருக்கிறாரு. அப்புறம் வந்து அவருக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் வந்து ஒரு கிளினிக் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ட்ரீம் இருந்திருக்கு. 1977 வந்து அந்த Calcutta கவர்மெண்ட்டே வந்து அவங்களுக்கு ஒரு நிறைய ஒரு லேண்டு கொடுத்துருக்காங்க. அது எந்த இடம் அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்க இருந்தப்ப அந்த இடம் வந்து ஒரு சுடுகாடாக இருந்திருக்கு. ஆனால் அதை ரொம்ப வருஷமாக அதுக்கப்புறம் யாரும் யூஸே பண்ணாமல் அந்த இடத்துல நிறைய குழந்தைங்கள்லாம் போய் விளாடுறது, ஒரு கிரவுண்ட் மாதிரி ப்ளே கிரவுண்ட் மாதிரி விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த லேண்டு எது பக்கத்துலனா அவர் அந்த அசம்பிளி ஆஃப் காட் ஸ்கூல் கிட்டேயே இருந்திருக்கு. அந்த இடத்த கொடுத்ததும் அந்த இடத்துல வந்து 120 பெட்டு வந்து போடுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ வந்து அந்த மிஷன் ஆஃப் மர்சி மூலமாக அந்த கட்டின ஹாஸ்பிட்டல் வந்து 175 பெட்டோட ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக வந்து இருக்குது. இப்படி வந்து மார்க் பர்ன்டைன் வந்து அவர் சுவிசேஷ ஊழியமும் அது மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்துக்கு தேவையான நிறைய விஷயத்தை வந்து நிறைய ஏழைகளுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, இன்னும் வந்து போதையில் அடிமையானவங்களெல்லாம் வந்து வெளியே கொண்டு வர்றது, அவங்கக்கிட்ட பேசுறது, இப்படி நிறைய வந்து தொண்டு வந்து நம்ம சமுதாயத்தில் வந்து அவர் செஞ்சுருக்காரு. 34 வருஷமாக நம்ம இந்தியாவில் வந்து அவர் செஞ்சு ஜூன் 3ஆம் தேதி 1989வது வருஷம் வந்து அவர் கர்த்தருக்குள்ளே மரித்தார். அவரோட கல்லறையில் வந்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு ஜபம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு வாஞ்சை, என் கடமையை முடித்து இந்திய மண்ணில் உள்ள கல்லறையில் துயில்வது அப்படின்னு சொல்லி அவரோட கல்லறையில் வந்து எழுதியிருக்காங்க. நம்மளும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி நம்ம வந்து நம்மளோட கடமையை வந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்த கடமையை நம்ம முடிச்சோமா, நம்ம செஞ்சிட்ருக்கோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்ப்போம். எப்படி அந்த மார்க் பர்ன்டைன் அவர் வேற நாட்டில் இருந்து வந்தவர் இந்த இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் இந்தியா மேலே அவ்வளோ ஒரு பாரத்தோட கண்ணீரோட ஜெபிச்சாருன்னா, நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய பேர பிள்ளைகளாக இருக்கட்டும், இன்னும் வந்து நம்ம பசங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் ஏதாவது ஒரு தவறான பாதையில் செல்லும்போது அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம நல்ல நற்செய்தியை வந்து நம்ம சொல்கிறவங்களா மாறணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுப்போம். அப்பா, எங்கள் தேசத்துக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறதுக்கு அப்பா நீர் எங்களை ஆண்டவரே இன்னும் ஊக்கப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா, எங்களுடைய ஆசை, அப்பா எங்களுடைய சுய இச்சைகள் எல்லாவற்றையும் அப்பா நாங்கள் எடுத்து எடுத்து போட்டுட்டு அப்பா உமக்காக ஆண்டவரே எங்கள் தேசத்துக்காக நாங்கள் முழங்கால நிற்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் தகுதிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை முழுவதுமாக உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
அழைப்பின் குரல் கேட்டே என் ஆண்டவன் என உணர்ந்தே. அழைப்பின் குரல் கேட்டே என் ஆண்டவன் என உணர்ந்தே. அருகினில் தயங்கி நடை பயின்றேன், அருகினில் தயங்கி நடை பயின்றேன். நீ வாயென முன் சென்றார், நீ வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன் என் ஆண்டவன் என உணர்ந்தே.